வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நேற்று இந்த சினிமா ப்ளேபேக்கு சிங்கர் இருக்காங்க இல்லையா, பின்னணி பாடகர், அவர் ஃபேமஸான இது, அவர் நேம் ஏன் சொல்லணும், தெரிஞ்சது தான், எல்லாருமே உங்களுக்கு தெரியும். அவர் நல்ல டைப் தான். அவரை நம்ம நிறைய டிவி நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம், தனியாகவும் பார்த்துருக்கோம். நான் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன். நல்ல மனுஷன், ரொம்ப ஜாலியாக பழகுவார், பேசுவார். ஆனால் அவருக்கு ரெண்டு பசங்க அவரோட அவர் அளவுக்கு இருக்காங்கன்றது பார்க்குறதுக்கு சந்தோஷம், பரவாயில்ல இவ்வளோ பெரிய பசங்க இருக்காங்களேன்னு. இருந்தாலும் இவர் ரொம்ப பிஸி மேன். ஏன்னா இவர் எனி டைம் ஃப்ளைட்டில் போயின்னு வந்துட்டு இப்படி தான் இருப்பார் போகிறது. அவங்க வந்து இந்த சாலிகிராமம் எங்கேயோ இருக்காங்க, இந்த அந்த சினி ஃபீல்டு ஆள்லாம் இருப்பாங்க, அந்த இடத்துல இருக்காங்க. அதாவது பெரும்பாலும் அவங்க பசங்க வந்து ஏதோ கலாட்டா பண்ணிவிட்டு இப்போ ஏதோ விட்டு பசங்களை அடிச்சுட்டு, அந்த பையனுக்கு பாவம் தலையில் பின்னாடி நல்லா அடிபட்டு ஏற்கனவே தையல்லாம் போட்டிருக்கு. இந்த ரெண்டு பசங்க அப்ஸ்காண்டட் ஆகிட்டாங்க. அதனால் போலீஸ் வந்து தேடுது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்க. அதாவது இதை மாதிரி விஷயம்லாம் பெரும்பாலும் பெரிய இடத்துல தாங்க நடக்குது. காரணம், ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது நம்ம லைஃப் செட் ஆகணும், செட்டில் ஆகணும், பசங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப மெனக்கெடுவாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி. பெரும்பாலும் இவங்க வந்து ஓரளவு சேர்த்துட்ட பிறகு கூட இவங்களால் அதை ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க நிறுத்தினா கூட சும்மா இருக்க மாட்டாங்க. சார் இப்படி வாங்க அப்படி வாங்கன்னு கூப்பிட்டு இவங்களே இவங்க வீட்டில் தங்குறது பெரிய விஷயமா இருக்கும். எப்போ ஒரு வாட்டி வருவாங்க, வந்து ரெண்டு நாள் இருப்பாங்க, மூணாவது நாள் கிளம்பிடுவாங்க. எங்கே இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியாது. அது மாதிரி இதனால் இவங்க வந்து பைசா மட்டும் வீட்டுக்கு வந்துடும், சரிங்களா. அந்த இந்த பசங்க இருக்கும்போது அதுங்க என்ன பண்ணுன்னா, அந்த அம்மாவுக்கு அம்மா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி இது வேணும் அது வேணும்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா தனி சிங்கிள் ஆள் இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. சரின்னு பசங்களுக்கு டேய் பத்திரண்டான்னு சொல்லி தான் கொடுக்க முடியும். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேங்க. பெரும்பாலும் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பசங்க வந்து லைஃப் ஸ்டைல் ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சினி ஃபீல்டே மெயினாக எடுத்துக்கோங்களேன், எல்லாருமே எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஒரு நடிகராக அவங்க பையன் நடிகராக தான் வருவான், ஒரு சிங்கராக அவன் பையன் சிங்கராக வருவான். இப்படி அந்தந்த ஃபீல்டு லைனில் தான் வராங்க. இதில் தப்பி தவறி தான் இந்த சின்னி ஜெயந்த் பையன் கலெக்டர். அது கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அதாவது சின்னி ஜெயந்த் வந்து நம்ம சொல்கிறோம், நடிக்கவும் செய்கிறாரு, அவர் ஃபேமிலி மேலே கொஞ்சம் கரெக்டாக வச்சு அது கலெக்டர் ஆகிட்டார். அதே மாதிரி இன்னொருத்தர் யாருன்னா ஜெய்சங்கர், அவங்க சன் வந்து கண்டாக்டர் அவர். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம். மீதி யாரும் அவ்வளோ ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. நமக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. மீதி பேர் ஒவ்வொருத்தர் இந்த நீச்சலில் பெரிய ஆளாக இருக்காங்க, ஃபுட்பால் பிளேயராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது இன்னும் அது வெளியே வந்தால் தான் தெரியும். மற்றபடி யாரும் பளிச்சுன்னு வந்ததாக இல்லைங்க. அந்தந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறாங்க. அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் இந்த பெரிய இடத்துலலாம் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுற இடம்லாம் இப்படி தான் இருக்குது. காரணம் அவங்களுக்கு தேவையானது கிடச்சிருது. அவங்க என்ன சொல்லுவாங்க, டேய் பத்திரம் வீட்டில் இரு, எதுனாலும் கேட்டுக்கோ அப்படின்னாங்க. நான் நம்ம காலத்துலேயே சின்ன வயசில் இருக்கும்போது, நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அப்படி தான் நடந்தது. அப்போது விளையாட்டு பொருள்லாம் அவ்வளோ கிடையாது. செல்ஃபோன் மெயினாக கிடையாதுங்க. வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, பார்த்துப்பாங்க. இப்போது பெரியவங்க கிடையாது. ஏன்னா அந்த பெரியவங்களை நம்பி விட்டு போவாங்க. இப்போ பெரியவங்க கிடையாது, செல்ஃபோன் வந்துச்சு. அது போல் செல்ஃபோனில் உலகத்தையே பார்க்கலாம்ன்றான். ஆனால் அந்த பசங்க எல்லாத்தையும் பார்க்குறாங்க உள்ள. அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் ஒன்றும் தெரில. பெரும்பாலான பசங்க இப்படி தான் கெட்டு போகிறாங்க. இப்போ அவர் எவ்வளோ பெரிய வருத்தத்தில் இருப்பார் பார்த்தீங்களா? அதாவது நல்லா ஃபேமஸ் ஆகிட்டு இப்போ அவங்க ஒய்ஃப் பேட்டி கொடுக்குறாங்க, எங்கள் பசங்க எங்கேயும் ஓடில்லை, இது மாதிரி வெக்கப்பட்டு எங்கேயோ இருக்கிறாங்க, எங்களுக்கே தெரிலன்னு. அதுதான் கஷ்டம். ஏன்னா அதுங்க பணக்கார வீட்டு பசங்க படிப்பு கம்மிங்க, படிக்க வைக்க முடியாது, கண்டிப்பாக படிக்க மாட்டாங்க. அந்த அப்போ எப்படி இங்கிலீஷ் தெரியுதுன்னு சொல்கிறீங்களா? இங்கிலீஷ் வந்து அவங்க வீட்டில் பேசுகிற இதை வச்சு இங்கிலீஷ் பேசுவாங்க. இப்போ மகாபலிபுரம் எடுத்துக்கங்களேன், அங்கே கைடுலாம் இருக்கான். அவன் ஜெர்மனி பேசுவான், ரஷ்யன் பேசுவான், இங்கிலீஷ் பேசுவான். அவன் படிச்சிருக்கானா? கிடையாது. அங்கே வர டூரிஸ்ட்டை வச்சு அவன் அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் பேசுவானே தவிர அவனுக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது. இதுதான். இதை மாதிரி இந்த பசங்களும் இங்கிலீஷ் பேசுவாங்க. உடனே இவன் படிக்கணும், அவனுக்கு கணக்கே தெரியாது, ஜீரோ. ஒரு செக்கு ஃபில்லப் பண்ண தெரியாது. ஏன்னா படிச்சிருந்தா தானே. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. என்ன இதோ சரி இப்படி ஒன்று இருக்குது. ஒவ்வொருத்தர் பேரண்ட்ஸ் இல்லாமல் தானே வளர்ந்த பெரிய ஆள்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ சமீபத்தில் ஒருத்தர் மாட்டிருக்காரு. அவர் பேர் வந்து மகாவிஷ்ணுவா லைக் that. அவர் வந்து முன்ன சன் டிவியில் கலக்க போவது யாருன்னு அவர் பார்த்தோன்னே தெரிஞ்சு இந்த பையன் எங்கேயோ பந்திருக்கானேன்னு பார்த்தேன். அந்த சன் டிவியில் கலக்க போவது யாருன்னு சின்ன வயசு பையன் அவ்வளோ பேச்சு பேசினான் அப்போ. ஆனால் அதுக்கு வந்து நல்லா கைத்தட்டி என்கரேஜ் பண்ணது நம்ம ஆட்கள் தான். அதெல்லாம் தப்புங்க. அதாவது வயசுக்கு தகுந்த பேச்சு இருக்கணும். அதுக்கிட்ட அப்போயே அவன் வந்து இல்லாத லேடிஸ் பற்றி கல்யாணத்தை பற்றிலாம் பேசினான். அப்போவே அவனுக்கு வயசு எப்படியும் பதினஞ்சு பதினஞ்சுலாம் இருக்காது, பன்னெண்டு இல்லை பத்து தான் இருக்கும். அப்போவே அவர் அவ்வளோ சொன்னார். கடைசியில் பார்த்தா இப்போ அவர் சொற்பொழிவான். சொற்பொழிலாம் யாருங்க ஆட்டுறது? கிருபானந்த வாரியார்னு ஒருத்தர் தான் தெரியுங்களா? எங்கள் சிந்தாப்பேட்டுக்காரங்க. அவர் பேசினார்னா எல்லா கதையும் பேசுவாங்க. அவர் தாங்க சொற்பொழிவாளன்றது. அதை மாதிரி தான் இருக்கணும். சொற்பொழிவாளர்னா அவர். இந்த டிவி நிகழ்ச்சியெலாம் போகிறாங்க பாருங்கள், மோகன சுந்தரம், கல்யாணம் இது அப்படின்னு. இவங்க பேசுனதான் அந்த சுக சுகவியாக ஏதோ ஒன்று வரும், அது மாதிரி சில இதெல்லாம் வரும். அவங்கள தான் சொற்பொழிவு. இவன் ஒன்றுமே தெரியாது. கடைசியில் இவன் ஜாதகத்தை பார்த்தோன்னா பத்தாவது பாஸ் கிடையாதுங்க. பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காரு. என்ன ஒன்று ஒரு ஆசிரமம் ஒன்று ஆரம்பிச்சுறாங்க. ஆசிரமம் ஆரம்பித்து அதில் ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் சாப்பாடு போடணும்னு சொல்லி அதில் கலெக்ஷன் பண்ணுறத வச்சு இல்லாத பொருளாக தான் பேசுது. அவன் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தோன்னா உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையுமே பேசுகிறாரு. கேட்டால் நீங்கள் நினை அது மாதிரி பேசணும், நம்ம கூட தான் பேசலாம். அதுக்கு இவர் என்னத்துக்கு அவரை வந்து இப்போது அவர் என்ன சொன்னார்னா, ஆன்மீகம் தான் தண்ணியில் மிதக்கலாம், காற்றுலையும் பறக்கலான்னாரு. இப்போ உள்ளே தள்ளிட்டாங்களே, காற்றுல பறந்து வெளியே வர வேண்டியது. அதான் சும்மா, அதாவது வாய் கொழுப்புன்னு பேர் இருக்குது. அதுக்காக இப்போது அவர் உள்ளே இருக்கார். இப்படியும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி படிக்காமல் இந்த பசங்களாம் மெயின் கஷ்டம் இல்லாமல் வாழ்ந்தாலே இப்படி தாங்க. எதுக்குமே கஷ்டம் கிடையாது பாருங்கள். போகிறதுக்கு கார் இருக்குது, சாப்பாடு போகிறதுக்கு வீட்டில் ஆள் இருக்காங்க, பைசாவுக்கு பஞ்சம் கிடையாது. அப்போ என்ன நினைப்பான், கொழுப்பு எடுத்து தண்ணி எல்லா பழக்கமும் வந்துடும். ஏன்னா கவனிக்க ஆள் கிடையாது. பேரண்ட்ஸ் வந்து அங்கங்கேருந்து ஃபோன் பேசுகிறாங்க, எப்படிம்மா இருக்கான், ஆ நல்லா இருக்கான், பையன் இங்கே போதையில் இருப்பான், அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க. இது மாதிரி தான் இருக்கும். அதான் கொஞ்சம் நம்மளும் வந்து அப்பப்பப்போ பசங்களை வாட்ஸ்அப் பண்ணணுங்க. நம்ம என்ன தான் வசதி வாய்ப்பு இருந்தாலும் பசங்களை வந்து பண்ணணும். நம் அவங்களுக்கு தெரியாமல் ரெண்டு மூணு பாதுகாப்பு போட்டு வைக்கணும். யா சுற்றி ஆளுங்கிட்ட இவன் எங்கே போகிறான் என்ன வரான்னு கொஞ்சம் பார்க்கணும். நிறைய பேர் இப்படி தான் அழிஞ்சு போகிறாங்க தான். இதுக்கெல்லாம் கேட்கும்போது பணம் ஒரு மேட்ரு கிடையாது, வசதி ஒரு வாய்ப்பு கிடையாது. குடும்பத்தோடு கொஞ்சம் ஒன் ஹவர், அதாவது மார்னிங் போயிட்டு ஈவினிங் வரணும், ஒருத்தர் வேலை செய்யணும். ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லி இப்படி தான் போயிடும். பசங்களை பார்த்து ஒவ்வொரு டைமில் ப ஒவ்வொரு வீட்டில் மார்னிங் ஆறு மணிக்கு இவர் கிளம்பிடுவார், யாரே வேலைக்கு ஆஃபீஸ் போகிறேன்னு போயிடுவார். நைட்டு ஒரு பத்து மணி வரும் பையன் தூங்கின்னு இருப்பான். மார்னிங் ஆறு மணிக்கு போவான், பையன் தூங்கின்னு இருப்பான். அவன் வந்து சண்டே ஒரு நாள் தான் இவரை பார்க்க முடியும். அந்த டைமில் எதனா ப்ரோக்ராம் இவர் போயிட்டாருன்னா தீர்ந்து போச்சு கதை. அதுவும் இப்படி தான் இருக்குது நிறைய பேர் வீட்டில். கொஞ்சம் பார்த்து செய்யணுங்க தான். நம்ம எந்த வேலை எப்படி இருந்தாலும் பசங்கிட்ட நம்ம கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவனும் நம்ம வாட்ஸ்அப் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து மனம் விட்டு பேசணும். பையன் ஸ்கூல் போகிறான்னா காலேஜ் போகிறான்னா வந்து நம்மக்கிட்ட பேசணும். என்ன நடக்குது என்ன ஏது நடக்குதுன்னு சொல்லணும். நம்மளும் அவனுக்கு எடுக்கும்போது டமால் டிமில்னு விழக்கூடாது. கொஞ்சம் அவனுக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்லி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பழகுங்களேன், எந்த பசங்களும் கெட்டு போவாங்க. அதே மாதிரி பசங்களும் அப்பா தானேன்னு சொல்லணும், டேடி மம்மி தானே சொல்லணும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் யார் இருந்தாலும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதெல்லாம் எங்கள் காலங்க, யார் வேணாலும் போட்டு அடிப்பாங்க. எங்கன்னா வழியில் தப்பு பண்ணிட்டோமா இல்லை திருப்பி பேசினா சித்தப்பாங்க ஆகட்டும் மாமங்க பலான்னு அடிச்சுவாங்க. இப்போ சொந்த அப்பாவே அடித்தா அம்மா முறைக்கிறா, ஏன் பையனை அடிக்கிற, அம்மா அடிக்காதீங்க. அம்மா அடித்தா அப்பா முறைக்கிறாரு. அதனால் பையனுக்கு கொஞ்சம் குளிர் விட்டு போயிடும். இதை வந்து கொஞ்சம் அடிக்காமல் கொஞ்சம் அட்வைஸ் மாதிரியே ஃப்ரெண்ட்லியாக எடுத்துன்னு போனால் நல்லாயிருக்கும்.
இதுதாங்க. ஏன்னா இப்போல்லாம் சேலஞ்சிங் லைஃபுங்க. பசங்களை வளர்க்குறது பெரிய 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 கஷ்டம். அதான் ஏதோ இன்றைக்கி இதை பார்த்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஆள், இந்த பசங்க ஓடி ஒளியுதுங்க, பேரண்ட்ஸ் எப்படி தவிக்கிறாங்க, அந்த இதில் தான் நான் பேசுகிறேன். பா பார்த்து செய்யலாம். ஓகே, பாய். ஏதோ இன்றைக்கி பேசணுன்ட்டு பேசுகிறேன். Okay, bye.